கதையோட ஆரம்பத்தில் ஒரு ட்ரக்கில் கெமிக்கல்ஸ்லாம் ஏற்றிக்கிட்டு ஊர் வழியாக வந்துகிட்டு இருக்க நைட் டைமில் ரோட்டில் இருக்கிற முயல் மேலே ஏற்றக்கூடாதுன்னு வண்டியை அப்படி இப்படின்னு வளைக்கும் போது ஆக்சிடென்டலாக வண்டியில் இருந்த ஒரு கெமிக்கல் can அப்படியே உருண்டு போய் அங்கே இருக்கிற ஒரு லேக்கில் கலக்குது. கட் பண்ண அடுத்த நாள் காலையில் ஒரு வயசானவர் இந்த சிலந்தைகள்லாம் வளர்க்குறதுல ஆர்வம் இருக்கிறவர் போல அவர் வளர்க்குற சிலந்தைகளுக்கு சாப்பாடு வேணும்ட்டு அந்த ஒரு லேக்கில் வந்து தான் அங்கே இருக்கிற பூச்சிகளை எல்லாம் பிடிச்சிட்டு போறாரு. அப்படியே ஒரு ஒரு வாரம் போக மைக்குங்கிற ஒரு குட்டி பையனை காட்டுறாங்க. அவன் நேரம் அந்த வயசானவரோட வீட்டுக்கு தான் வரானா. தலை எங்க இருக்கிற அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ள வரும்போது அங்க டேங்க்ல இருக்கிற ஸ்பைடர் எல்லாம் பாக்குறான். என்னடா அது, இது ஒண்ணு மட்டும் தினுசா இவ்வளோ பெருசா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட பின்னாடியே அந்த வயசானவரும் வராரா. உடனே இந்த மைக் கேட்பான், ஆமா இது வரைக்கும் நீங்க வச்சிருந்ததுலயே இது என்ன கொஞ்சம் வித்தியாசமா ரொம்ப பெருசா இருக்கேன்னு கேட்க, உன்னால அந்த வித்தியாசத்தை கவனிக்க முடியுதுல, ஆக்சுவலி இந்த மாற்றத்துக்கு காரணம் நான் அதுங்களுக்கு புதுசா கொடுக்குற உணவு தானே, இங்க லேக்ல இருக்கிற இந்த பூச்சிகளை தான் கொண்டு வந்து கொடுக்குறேன், இருந்தாலும் ஏதோ ஊசி போட்ட மாதிரி இந்த ஸ்பைடர்ஸ் எல்லாம் பயங்கர படுவேகமா வளர்ந்துகிட்டு இருக்குது, வேணும்னா பாரு அப்படின்னு ஒரு பூச்சியை போட்டு ஒரு ஸ்பைடரை சாப்பிட வச்சு அவர் காட்டிக்கிட்டு இருக்க அப்போ இவங்களுக்கு தெரியாம அங்க இருக்கிற டேங்க்ல இருந்து ஒரே ஒரு ஸ்பைடர் மட்டும் வெளியில போற மாதிரி தெரியுது. ஆனா அப்ப அந்த இடத்துல இன்னும் ஒரு நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்பைடர் வச்சிருந்திருப்பாரா, எல்லா ஸ்பைடர்ஸ்க்கும் இதை தான் கொடுத்துருந்துருக்காரு போல. ரொம்ப முக்கியமா அங்க ஒரு பர்டிகுலர் குயின் ஸ்பைடர் ஒன்று இருக்கும், அது ஒரு ஃபீமேல், லைக் அது அவ்வளோ பெருசா இருக்க, ஐயோ என்னையா வளர்த்தி வச்சிருக்கேன்னு மைக் அது எல்லாத்தையுமே பயங்கர ஆச்சரியமா பார்த்துட்டு சரி டைம் ஆயிடுச்சு இன்னொரு நாள் பார்க்கலான்ட்டு அங்கிருந்து கிளம்பிடுவான். மைக் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த வயசானவர் சைடில் இருக்கிற ஒரு டேங்க்ல ஒரு ஸ்பைடர் இருந்துச்சு, எங்க அதை காணோம்னு கவனிக்கிறான். மைக் மேல ஏறி போயிருச்சானா கிடையாது, இந்த வயசானவரோட ஷோல்டர் மேலதான் அது உட்காந்துருக்கு. அப்படியே அவனோட கழுத்துல கடிக்க வழியில அங்கிட்டும் இங்கிட்டும் அலர்னவன் அங்க இருக்கிற சைடில் இருக்கிற எல்லா டேங்கையுமே கீழே தள்ளி விட்டுறான். அவ்வளவுதான், அந்த ரூம்ல இருந்த எல்லா சிலந்தையும் வெளியில வர இவரை மட்டும் கிடையாது, இவர் வளர்த்திக்கிட்டு இருந்த கிளியை முத கொண்டு சாகடிக்குது. இப்போ மறுபடியும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு கிறிஸ் அப்படிங்கிற ஒருத்தன் ரொம்ப நாள் கழிச்சு இந்த டவுனுக்கு பஸ்ல வரான் போல. அப்படி வந்தவனும் நேரா ஒரு டைப்ரைட்டரா இருக்கிற அவனோட ஆன்ட்டியை போய் மீட் பண்றான். பிளஸ் இந்த கிறிஸ் தான் நம்ம கதையோட ஹீரோ. அதே நேரத்துல இந்த மைக்குங்கிற குட்டி பையன் வர வர அந்த வயசானவரோட அந்த ஸ்பைடர் ஃபார்மை போய் விசிட் பண்றது அவன் வேலை நினைக்கிறேன். அதே மாதிரிதான் உப்பையும் வந்திருப்பான். ஆனா அப்போ அந்த கெமிக்கல் can அங்க இருக்கிற லேக்ல விழுந்திருந்ததுல அது அங்க இருக்கிற ஒரு போலீஸ் அப்புறப்படுத்திட்டு இருக்கும்போது என்ன பண்றீங்கன்னு அவர்கிட்ட கேட்டா, ஆனா அப்ப அங்க இன்னொரு ஒரு லேடியுமே இருப்பாங்க. அவங்க ஆக்சுவலி மைக்கோட அம்மா தான். இந்த கேனுங்கிறது அந்த தண்ணிக்குள்ள ஒரு மூணு வாரமா கிடக்குது, எவன் தூக்கிட்டு போனான்னு தெரியல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க, என்னது இந்த தண்ணியில கெமிக்கல் கலந்துருக்கு அப்படின்னா உடனே இந்த விஷயத்த அந்த வயசானவர்கிட்ட சொல்லணும்னு மைக் கிளம்பலான்னு இருந்தா, ஆஹ் வார வார சைக்கிள் எடுத்துக்கிட்டு தூரம் அந்த ஸ்பைடர்ஸ் பாக்குறதுக்காக தான் கிளம்பி வந்துட்டு இருக்கிறீங்களோ, அந்த ஸ்பைடர் ஃபார்முக்கு போறது எவ்வளவு டேஞ்சருங்கிற விஷயத்த நான் சொல்லியிருக்கேனா இல்லையா, இருந்தாலும் நீ ஏன்டா கேட்க மாட்டேங்கிறேன்னு மைக்கை பிடிச்சி அவங்க திட்டிட்டு இருப்பாங்க. பேரலா இன்னொரு பக்கம் ஒரு பைக்கர் கேங் வீலியெல்லாம் பண்ணிட்டு அப்படியே பயங்கர வேகமா வண்டியை ஓட்டிக்கிட்டு தெரிய அவங்கள கிராஸ் பண்ணி தான் மைக்கும் மைக்கோட அம்மாவும் வருவாங்களா. ஸோ இப்படி வீலி பண்ணிட்டு போறதை பார்த்து இவங்களும் பின்னாடியே சேஸ் பண்ணிட்டு போய் அந்த பைக்கர் கேங்குக்கு ஃபைன் எழுதி கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த கேங்ல ஒரு பொண்ணு ஒருத்தி இருப்பா, அவளையும் கூட்டிட்டு வருவாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, மைக்கோட அக்காவா தான் இருக்கும். அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மைக் அந்த வயசானவருக்கு கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுவான். ஏன்னா அந்த தண்ணியில கெமிக்கல் கலந்துருக்குல்ல, அதுல இருக்கிற பூச்சியை தான் தலை புடிச்சு கொடுத்துட்டு இருக்கிற அப்படின்னு அந்த மேட்டரை இன்ஃபார்ம் பண்ணலான்னு கால் பண்ணா அதான் ஏற்கனவே அந்த ஆள் போய் சேர்ந்துட்டாரு. இப்படி இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு ஒரு மால் முன்னாடி வச்சு அந்த ஊரோட மேயர் ஊர் மக்கள் கிட்ட இந்த டவுன்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கைவிடப்பட்ட சில சுரங்கங்கள்லாம் இருக்காமா, சில மைன்லாம் இருக்கு, அது எதுவுமே இப்போ பயன்பாட்டுல கிடையாது. இருந்தாலும் கவர்மெண்ட் அந்த மைன்ஸை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறதுக்காக இங்க இருக்கிறவங்களோட லேண்ட் எல்லாத்தையும் எழுதி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்களாமா. நல்ல காசு கூட கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. இருந்த போதிலும் எதுக்கு உங்களோட நிலத்தை வந்து நீங்க கொடுக்காம இப்படி நீங்களே வச்சுக்கிறேன்னு சொல்றீங்க? எல்லாருக்கும் கடன் பிரச்சனை எல்லாம் இருக்குதுல்ல, எல்லாருமே உங்களோட நிலத்தை எழுதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட நிலத்துக்கான காசுங்கிறதையும் கவர்மெண்டே பே பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இருக்கிற காசு பிரச்சனைகளையும் நீங்க அந்த காசை வச்சே சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எவ்வளவோ பேசினாலும் அங்க இருக்கிற யாரும் பிடி கொடுக்குற மாதிரி தெரியல. அடிஷ்னலா அந்த கிறிஸ் இருக்கிறான்ல ஹீரோ, அவனும் அங்க வருவானா. அவனும் வந்துட்டு நான் ஏன் தலை இதெல்லாம் எழுதி கொடுக்கணும், எங்க அப்பா சாகருக்கு முன்னாடி என்னென்னலாம் சொன்னானோ அது எல்லாமே உண்மை, என்னால ஒரு விஷயத்த கூட மறுக்க முடியாதுன்ட்டு அவன் அங்கிருந்து போக, ஐயோ இவன் தானே முக்கியமான ஆளு, இவன் எங்க போறான்னு பின்னாடியே அந்த மேயரும் வருவானா. டே உங்க அப்பன் தேவையில்லாம ஏதோ ஒன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்பானா, அவன் பேசுறது எல்லாத்தையும் ஏன்டா நம்புற அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா கோவத்துல கிறிஸ் அவன் வாயிலே ஒண்ணு வச்சிருவான். நல்ல வேளை மைக்கோட அம்மாவான அந்த ஷெரீஃப் அங்கதான் இருப்பாங்க. சண்டை பெருசா போகாதபடி அவங்க நம்ம கிறிஸ தடுத்து நிறுத்த அன்னைக்கு நைட்டு அந்த ஷெரீஃப் கூட வேலை பார்க்குற இன்னொரு ஒரு போலீஸ் ஆபீசர் இருப்பார்ல, அவர் அவரோட வீட்டுல அவரோட வீட்டுல ரெனோவேஷன் ஒர்க்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வளர்க்குற பூனை ஒண்ணு வென்டிலேட்டர்ல சிலந்தி இருக்கிறத பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணி போக அந்த போலீஸ்காரனோட ஒய்ஃபும் என்னதான் பண்றாருன்னு வந்து பார்க்கும்போது தான் இந்த மாதிரி பூனையை காணோம் அப்படின்னு தெரியுது. ஓகே ஆஸ் யூஷுவல் வென்டிலேட்டருக்குள்ள போயிருச்சான்னு அந்த பூனைக்கான சாப்பாடு கேனை ஒன்று எடுத்து கொண்டு வந்துட்டு அந்த பூனைக்கு சாப்பாடு காமிச்சு வெளியில வர வைக்கலான்னு பார்த்தா அந்த வென்டிலேட்டர்ல இருந்து அந்த பூனை அலற அந்த சத்தம் மட்டும் தான் கேக்குது. அடுத்த நாள் காலையில கிறிஸ் கிட்ட அவங்க ஆன்ட்டி பேசிட்டு இருக்கும் போது ஒரு மேட்டர் தெரிய வருது. சின்ன வயசுல இருக்கும்போது கிறிஸும் நம்ம ஷெரீஃபும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சில பல காரணங்களால ஷெரீஃப் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ண அந்த நபர் ஷெரீஃபை சீட் பண்ணியிருந்திருப்பாங்க. என் ஆளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவளை சீட் வேற பண்ணியிருந்திருக்கியாடான்னு அன்னைக்கு கிறிஸ் அந்த ஹஸ்பண்ட் அடிச்சிருப்பான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ இந்த டவுனை விட்டு வெளியில போகும்போது உனக்கு அந்த ஷெரீஃப் மேல ஃபீலிங்ஸ் இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. அவளை பார்க்கும்போது நீ எப்படி ஃபீல் பண்றங்கிற விஷயத்த ஜென்யூனா அவகிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணாலே கண்டிப்பா அவ உன்னை அக்செப்ட் பண்ணிக்கோ. இப்படி மொட்டை பையனாவே எவ்வளவு நாள் தான் சுத்திக்கிட்டு இருப்பேன்னு சில அட்வைஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். பேரலா நம்ம குட்டி பையன் மைக் அந்த வயசானவரு நேத்து போன் எடுத்து வந்திருக்க மாட்டார்ல, அதனால இன்னைக்கு காலையில அவங்க அம்மா போன்ல பிஸியா இருக்கிற டைம்ல எப்படியாவது அவர்கிட்ட போய் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடலான்ட்டு அவங்க அம்மாவுக்கு தெரியாம வெளியில எஸ்கேப் ஆகுறானா. அதுவே ஷெரீஃப் ஆக்சுவலி அந்த போலீஸ்காரங்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நேத்து நைட்டு அவங்களோட பூனையா ஏதோ ஒண்ணு சாப்பிடுற மாதிரி ஏதோ ஒண்ணு சாகடிக்கிற மாதிரி சத்தம்லாம் கேட்டிருக்கும்ல, என்னோட பூனை நேத்து இறந்து போனதுல இருந்து என் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு காலங்காத்துல அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி அழுது ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரா. அதே நேரத்துல தான் கிறிஸுமே கொஞ்சம் கூட டைமை வீணடிக்க கூடாதுன்னு சொல்லி டைரக்டா கிளம்பி ஷெரீஃபோட வீட்டுக்கே வந்திருப்பான். அவங்களும் வந்துட்டு என்னடா மாமே காலங்காத்துல வந்திருக்கேன்னு கேட்டா, இல்ல அது என்னன்னா அப்படிங்கிற மாதிரி வச்சு வளவலன்னு இழுத்துட்டே இருப்பானா. அவன் என்ன சொல்ல வர போறான் அப்படிங்கிறது இவங்களுக்குமே புரியுது. இருந்தாலும் அவன் வாயாலே சொல்லட்டும்னு சொல்லி இவங்களும் எவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தாலும் இல்ல சும்மா வர வழியில இந்த பூவை பார்த்தேன் அதான் பறிச்சு உனக்கு கொடுக்கலான்னு வந்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொதப்பிட்டு அங்கிருந்து போயிடுவான். அதுவே நம்ம மைக்கும் அவங்க அம்மாவுக்கு தெரியாம வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகி நேரா அந்த வயசானவரோட வீட்டுக்கும் வரான். கதவை நீக்கினாலே அந்த இடத்துல ஏகப்பட்ட சிலந்தி வலை இருக்கும். யோ கிழவா என்ன ஏன் ஆம்பியன்ஸ்க்காக இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்தவனும் கையில ஒரு கேமரா கூட எட்டு வந்து வந்திருப்பான் போல. அதுல இங்க என்னென்ன நடக்குது என்னென்ன பார்த்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்றான் பெரிய சயின்டிஸ்ட் ரேஞ்சுக்கு. அப்படியே அந்த வயசானவரோட வீட்டுக்கு பின்பக்கம் வரும்போது அங்கதான் ஆக்சுவலி அந்த கைவிடப்பட்ட அந்த மைனும் அந்த சுரங்கமும் இருக்கும். என்னோட கணிப்பு கரெக்டா இருந்தா கண்டிப்பா அந்த சிலந்தைகள் மிக பெருசா மாறி இவரையும் காலி பண்ணியிருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியே அந்த கேமரால எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த சுரங்கத்துக்குள்ளேயும் போறான். அப்போ ஏதோ ஒரு உருட்டுக்கட்டை மாதிரி ஒன்று இருக்கா, அதை கையில எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அது ஆக்சுவலி சிலந்தியோட காலா இருக்கும். அடிஷ்னலா அந்த சுரங்கத்தோட எண்டுல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு அடிக்கு மிகப்பெரிய ஒரு சிலந்தியை பார்த்துட்டு அப்படியே ஜகா வாங்கிடுறான். அதே நேரத்துல அந்த சுரங்கத்தோட இன்னொரு எண்டுல கிறிஸும் சில ஆளுங்களும் ஒன்னா சேர்ந்துகிட்டு நம்ம எல்லாரையுமே இந்த டவுனை விட்டு வெளியில போக வைக்கிறதுக்காக இந்த நிலத்தை எழுதி வாங்குறதுக்கு அவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்கன்னா கண்டிப்பா இந்த சுரங்கத்துல ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அதுக்காக தான் இந்த இடத்தை எழுதி கேட்கறானுங்க, அதை என்னங்கிறத நம்மளே கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற முயற்சியில ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் இறங்குறாங்க. ஆக்சுவலி இந்த சுரங்கத்தை இதுக்கு முன்னாடி கிறிஸோட அப்பா தான் எடுத்து நடத்திக்கிட்டு இருந்த மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் கிறிஸ் அங்கிருந்து கிளம்பி வரக்குள்ள ரோட்ல தான் மைக்கும் நடந்து வந்துகிட்டு இருப்பானா. அவர்கிட்ட லெஃப்ட் கேட்டு வந்துகிட்டு இருக்க குட்டி பையன் கையில என்னடா இவ்வளவு பெரிய பொம்மையை வச்சிருக்கேன்னு கேட்டா, இது பொம்மை கிடையாது, இது ஆக்சுவலி சிலந்தைகளோட காலு. சரி விடுங்க, உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம், நீங்க எல்லாருமே நான் சின்ன பையன்னு சொல்லி என் பேச்சை மதிக்காம தான் இருப்பீங்க. அதை கேட்ட கிறிஸ் அப்படிலாம் கிடையாது, நீ கமான் சொல்லு, நம்புற மாதிரி இருந்தா கண்டிப்பா நான் நம்புவேன்னு சொன்னா. சிலந்திகள் இந்த மாதிரி ஆறு ஏழு அடிக்கு பெருசா வளர்ந்து வந்திருக்குது. அந்த வயசானவர் சிலந்திகளை எல்லாம் வளர்த்திக்கிட்டு இருந்தார்ல, அவரோட இடத்துக்கு நான் போயிருந்தேன், அங்க ஃபுல்லாமே சிலந்தி வலையாதான் இருந்துச்சு. எனக்கு என்னமோ அந்த சிலந்திகள் அவரை கொலை பண்ணி அந்த ஒரு மைனுக்குள்ளதான் இழுத்துட்டு போயிருக்குமோ அப்படின்லாம் சொன்னாலும் சின்ன பையன் அருமையா கற்பனை பண்றியேன்னு அந்த கிறிஸ் இதை சீரியஸா எடுத்துக்கல. அதுவே கிறிஸ் அங்க ஒருத்தரை வேலை பார்க்கறதுக்காக விட்டுட்டு போயிருந்திருப்பானா. அப்படி மைன் அவர் ட்ரில் பண்ணிட்டு இருக்கும்போது தண்ணி வராம இருக்க, என்னடா தண்ணி கீது அடைச்சிக்கிச்சான்னு தண்ணியை உரியறதுக்காக வாய் வச்சு அந்த பைப்புல அவரும் தம் கட்டி உரி உரின்னு உரிய அந்த பைப்புக்குள்ள இருந்த சிலந்திகள் அவர் வாய் வழியா போய் வெளியில வருது. கூடவே அவரை மட்டை பண்றதுக்காக அவரை விடவுமே சைஸ்ல மிகப்பெரிய சிலந்தைகள்லாம் அங்க வர, இன்னொரு பக்கம் மைக்குமே ஜன்னல் வழியா ஏறி வீட்டுக்குள்ள வரும்போது ஆல்ரெடி அவங்க அம்மா அவன் பண்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பாங்களா. எங்கடா வெளியில போனேன்னு கேட்டா அவன் அந்த வயசானவரோட வீட்டுக்கு தான் போனேன் அப்படின்னு அந்த இடத்துல மிகப்பெரிய ராட்சத சிலந்தைகள்லாம் இருந்தது, கண்டிப்பா அது அந்த வயசானவரை சாப்பிட்டு இருந்திருக்கும்னு சொல்லி பயங்கரமா அந்த உண்மைகள் எல்லாத்தையும் டிராமாட்டிக்கா சொல்லிக்கிட்டே இருக்க, மைக் நடந்த உண்மைகள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க, அங்க சைட்ல இருக்கிற டிவிலையுமே ஒரு மான்ஸ்டர் கதை ஒன்று போயிட்டு இருக்கும். அதை பார்க்கும்போது இந்த டிவியை பார்த்துட்டு தான் உளறிட்டு இருக்கிறியாடான்னு சொல்லி கடுப்புல டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு நைட்டு அந்த ஊரோட மேயர் இருக்கிறான்ல, அவன் யார்கிட்டயோ காலில் பயங்கர பிஸியாக பேசிக்கிட்டு இருப்பான். இந்த மைண்ட் ரிலேட்டடாக தான் இந்த கிறிஸ்துங்கிற பையன் திடீர்னு ஊருக்கு வருவான் அப்படின்னு கனவா கண்டங்கிற மாதிரி அவன் பயங்கர பிஸியாக பேசிக்கிட்டே இருக்க அந்த மேயருக்கு ஒரு பையன் வேற இருப்பான் போல. அவன் ஆக்சுவலி நம்ம ஷெரீஃபோட பொண்ணு இருக்கிறாள்ல அவளோட பாய் ஃப்ரெண்டா இருக்கும். எங்கேயோ வெளியில போறதுக்காக காரை எடுத்துட்டு போக அப்போ அவங்க இந்த ஆஸ்ட்ரிச் எல்லாம் வளர்த்திட்டு இருப்பாங்க போல. அதை அந்த சிலந்திகள் வேட்டையாட ஆரம்பிக்குது. வெளியில அந்த நெருப்பு கோழியெல்லாம் ஓடுறத பார்த்துட்டு என்னடா ஆச்சுன்ட்டு இந்த ஆளும் சேஃப்டிக்காக ஒரு கன்னை எடுத்துட்டு போனா பெருசா அந்த இடத்துல எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா அங்க அந்த நெருப்பு கோழிகளோட காலு மட்டும் தனியா கிடக்கும். ஏதோ ஒண்ணு வந்து வேட்டையாடி இருந்திருக்கு. என்னவா இருக்கணும் இந்த ஆளு சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே இருக்க அப்ப சடனா அவன் கண்ணு முன்னாடியே அங்க இருக்கிற சில நெருப்பு கோழிங்க எல்லாம் காணாம போகுது. எங்கடா போகுதுன்னு ஒண்ணுமே புரியாம அப்படியே பேந்த பேந்தன்னு முழிச்சிட்டே இருப்பானா. அப்படியே அடுத்த நாள் காலையில அந்த ஊர்ல லோக்கலா ஒருத்தன் ரேடியோ ஸ்டேஷன் ஒன்று நடத்திக்கிட்டு இருப்பான் போல. இந்த மாதிரி ரீசெண்டா இந்த ஊர்ல இருக்கிற செல்ல பிராணிகள் எல்லாம் காணாம போகுதுன்னு நாங்க கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம். அந்த நியூஸஸ் எல்லாம் வந்தபடியே இருக்குது. ஏதாவது நரி பார்த்த வேலையா இருக்குமா இல்ல நாய் பார்த்த வேலையா இருக்குமா நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். அதே நேரத்துல கிறிஸுமே ஷெரீஃபை போய் மீட் பண்றதுக்கு முன்னாடி அழகா போகலான்னு கடைக்கு ஷேவ் பண்றதுக்காக போயிருந்திருக்கான். பேரலா மேயரோட பையன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ஆஃப் ரோட் பண்றதுக்காக வந்திருப்பான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பைக் ஓட்டிக்கிட்டு இருக்க அவன் காருக்குள்ள உட்காந்து ஷெரீஃபோட பொண்ணு கூட காதல் பண்ணிக்கிட்டு இருக்க கொஞ்சம் எல்லாம் மீறலான்னு இருக்கும்போது அவன் என்னன்னா ஸ்டன்கனை வச்சு அவனுக்கு ஷாக் கொடுத்துட்டு ஆக்சுவலி நம்ம ஷெரீஃபுக்கு ஒரு பதினாறு வயசுல இருக்கும்போது தான் ஷெரீஃபோட முதல் பொண்ணு பிறந்திருக்கும். அதே மாதிரி இவ்வளோ யங் ஏஜ்லயே நானும் எங்க அம்மா மாதிரியே ஒரு அம்மாவாக இருக்க எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு தான் அவன் இப்படி பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி இருந்திருப்பாளா. வட போச்சேன்னு அவன் சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துல பார்த்தா அந்த பெரிய ராட்சத சிலந்தைகள்லாம் வருது. அதை பார்த்தோன்னே அலறி அடிச்சுட்டு நேரம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து டேய் மச்சான் பைக் ஏறான்னு சொன்னான். என்ன மாமே உன் காரை எடுத்துட்டு உன் ஆள் உன்னை கழட்டி விட்டு போயிருச்சு அப்படின்னு பயங்கரமா நக்கல் பண்ணிட்டு இருப்பானுங்களா. இவனுங்க பேசிட்டு இருக்கிற கேப்லயே அவனுங்க நிக்கிற பெட்ரோல் பங்குக்கு மேல அங்க ஏகப்பட்ட சிலந்திங்க வந்து நிக்கும். டேய் என்ன எலவடா இது, எங்கடா இருந்ததை புடிச்சிட்டு வந்தீங்கன்னு வேகமா எல்லாரும் பைக் எடுத்துக்கிட்டு அந்த சிலந்தைகிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணா அந்த சிலந்தைகள் அவ்வளவு பெருசா இருக்கைக்குள்ள அது எல்லாமே பாஞ்சு வந்து அங்க இருக்கிற எல்லாரையும் கச்சு சாகடிக்க ஆரம்பிக்குது. அந்த மேயரோட பையனும் கரெக்டா பைக் ஓட்டிக்கிட்டு வரும்போது ரோட கிராஸ் பண்ணக்குள்ள ஒரு ட்ரக் ஒன்று வரும். அந்த சிலந்திங்கிறது அந்த ட்ரக்ல போய் மோத சடன் பிரேக்கை போட்டு லாரி ஸ்கிட் ஆக அது ஃபியூல் டேங்கரா இருக்கும் போல. அப்படியே அங்க இருக்கிற டெலிபோன் கம்பம் மொத கொண்டு அத்து விட்டு அந்த டேங்கர் மேல ஏகப்பட்ட சிலந்திகள் ஏறி உட்காரும் போது அந்த டேங்கரும் பிளாஸ்ட் ஆகுது. அப்போட அந்த சிலந்திகள் காலிடானு இந்த மேயரோட பையனை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்குள்ள அவ்வளவுதான், நெருப்புக்குள்ள இருந்து அந்த சிலந்திகள்லாம் வெளியில வருது. ஆத்தாடி ஆத்தி உடு ஜூட்னு வேகமா அவன் வண்டி எடுத்து வந்துகிட்டு இருக்க நேரா அந்த சுரங்கத்துக்குள்ளதான் போறானா. அவன் போய் கிராஷ் ஆகும்போது அங்க இருந்த கட்டைகள்லாம் கீழே விழுந்துட்டு வெளியில இருக்கிற எந்த ஒரு சிலந்தையும் இவனை ஃபாலோ பண்ணிட்டு வரல. ஆனா உயிருக்கு பயந்துட்டு அந்த சுரங்கத்துக்குள்ளேயே வேகமா பைக்கை ஓடிக்கிட்டு போய்கிட்டு இருக்க பேரலா அந்த டெலிபோன் கம்பம் எல்லாம் அந்து விழுந்திருக்குமா. இந்த ஒரு விஷயத்தையுமே அந்த ரேடியோ ஸ்டேஷன்ல பேசிட்டு இருக்கிற நபர் தான் இந்த ஊரை விட்டு போக வைக்கணும்னு நம்மளுக்கு சதி பண்றதுக்காக டெலிபோன் ஒயர்லாம் கட் பண்ணி விடுறானுங்க, எக்காரணம் கொண்டு போயிடக்கூடாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. அதுவே கிறிஸ்டோட ஆன்ட்டி இருக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுல நாய்க்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நாய் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்குள்ள போக அவங்க பேஸ்மெண்ட்ல ஒரு பர்டிகுலர் சுரங்க ஓட்ட மாதிரி ஒன்று இருக்குமா, அதுல என்னமோ இருக்குதுன்னு அதுக்குள்ள போயிடும். சாப்பாடு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஆன்ட்டியும் ஆமா நாய் எங்கடா போச்சுன்ட்டு இவங்களும் நாயை தேடிட்டு வருவாங்களா. யூஸ்வலா பேஸ்மெண்ட்டுக்குள்ள தான் போயிருந்திருக்கும் போல. அங்கேயே வரும்போது தான் அங்க பேஸ்மெண்ட்ல இருக்கிற அவ்வளோ பெரிய ஓட்டையை அவங்க கவனிக்கிறாங்க. பிளஸ் அந்த ஓட்டைக்கு பக்கத்துல அந்த நாயோட காலரும் இருக்க. ஏ குட்டி இங்க என்ன போனேன்னு அவங்க நேரா அந்த ஓட்டை வழியா உள்ள போக ஆரம்பிப்பாங்களா, அது டைரக்டா போய் அந்த சுரங்கத்தோட கனெக்ட் ஆகுது. அவங்க நாயை தேடி உள்ள போயிட்டே இருக்கும்போது அப்ப கரெக்டா அங்க ஒரு சிலந்தி வந்துட்டு அவங்கள பிடிச்சி மொத்தமா வலையால பின்ன ஆரம்பிக்குது. அதே நேரத்துல தான் கிறிஸும் வீட்டுக்கு வருவான். வந்துட்டு அவனோட ஆன்ட்டி எங்க போறாங்கன்னு அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே இருக்க அப்போ யாரோ அணத்துற மாதிரியான சத்தம் கேட்குமா. கிளவி எங்கேயாவது கீழே கீழே விழுந்துருச்சான்னு நேரா பேஸ்மெண்ட்டுக்கு வந்தா அங்க அவனுமே அந்த ஓட்டை இருக்கிறத கவனிக்கிறான். அங்க முன்னாடியே அந்த சிலந்தியோட ஒரு கால் இருக்கிறது, லைக் அவ்வளோ பெரிய சைஸ்ல இருக்கிற காலை பார்த்த உடனேமே என்னமோ ஒன்று தப்பா இருக்குதுன்னு நேரா வண்டி எடுத்துட்டு ஷெரீஃபோட வீட்டுக்கு தான் வரானா. ஆனா ஷெரீஃப் கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட பேசாம நேரா மைக் கிட்ட போயிட்டு அந்த காலை காட்ட அவ்வளோ பெரிய காலை பார்த்து பயங்கரமா ஆச்சரியப்பட்டவன் அதோட சைஸை மெஷர் பண்ணி கம்ப்யூட்டர்ல ஒரு மனிதனை கம்பேர் பண்ணும்போது அந்த சிலந்தி எவ்வளோ பெருசா இருக்குன்னு ஒரு த்ரீ டி சிமுலேஷன் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருந்திருக்கான்.
கம்
கூடவே தன்னோட ஆன்ட்டி அந்த சிலந்தி எது சாகடிச்சிருந்திருக்குமா அப்படின்னு கேட்கும்போது வெல் அது ஆக்சுவலி டவுட். ஏன்னா மேக்சிமம் உணவு தேட போறது ஆண் சிலந்தைகளாக தான் இருக்கும். அப்படி உணவு தேடி போற ஆண் சிலந்தைகள் அந்த உணவுகள் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு வந்து பெண் சிலந்தையான ராணி சிலந்தைகளுக்கு தான் கொடுக்கும். ராணிக்கு தான் அது உணவா போய் அமையும். எனக்கு என்னமோ உங்க ஆன்ட்டியை கடத்திட்டு போயிருக்க தான் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவான். என்னடா ரெண்டு பேருக்கும் கலந்துருச்சடாங்கிற மாதிரி தான் ஷெரீஃபோட ரியாக்ஷன் இருக்கும். அதுவே மைக்கோட அக்கா குளிச்சுட்டு அவ பாய் ஃப்ரெண்ட் கூட பிரேக்கப் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த சிந்தனையில இருக்கும்போது அப்பா அவ ரூம்குள்ள அந்த சிலந்தி வரும்.
குளிச்சுட்டு
உள்ள வந்து அடுத்த செகண்டே அவ மேல சிலந்தி வலையை யூஸ் பண்ணி அவளையும் தூக்கிட்டு போறதுக்காக முயற்சி பண்ண அவ அலற சத்தம் கேட்டு இவங்களும் ரூமுக்குள்ள வராங்க. அவ்வளவு பெரிய ராட்சத சிலந்தியை பார்த்து பயம் இருந்தாலுமே புள்ளைய காப்பாத்துறதுக்காக நம்ம கிறிஸ் தான் அங்க இருக்கிற ஒரு ஸ்டூலை எடுத்து அது கூட சண்டை போட்டுட்டு இருப்பானா. இந்த கேப்ல ஷெரீஃப் போய் அவங்க ரூம்ல வச்சிருந்த ஒரு ஷார்ட் கன்னை எடுத்து கொண்டு வந்து அப்படியே அந்த சிலந்தியை ஷூட் பண்ணி காலி பண்றாங்க. ஒன்ன சாகடிக்கிறதுக்கே கன்னு தேவைப்படுதாடான்னு அந்த போலீஸ் ஒருத்தர் இருப்பாப்லையில அவரோட பூனை கூட காணாம போச்சுல, அவருக்கு கால் பண்ணிட்டு ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லா பவர்ஃபுல் கன்னையும் எடுத்துட்டு வா, எந்த ஒரு கேள்வி கேட்காத நேரா வீட்டுக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாங்க. மேயரோட பையன் பைக் ஓட்டிட்டு அந்த சுரங்கத்துக்குள்ள வந்து இருப்பான்ல, அப்ப அவங்க வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு நபர் இறந்து போன அவரோட பாடியை பாக்குறான்.
அடிஷனலா
அடிஷனலா ஒரு ரெண்டு மூணு மனிதர்களை அந்த சிலந்திகள் உயிரோட பிடிச்சிட்டு வந்து போட்டிருந்திருக்கும். அவங்கள சாகடிச்சு சாப்பிட்றதுக்காக அந்த ராணி சிலந்தியும் வர விட்டா போதுண்டான அந்த சுரங்கத்துல வண்டியை கிளப்பிட்டு வேற திசை நோக்கி போறான். அதுவே ஷெரீஃப் கேட்டுக்கிட்ட மாதிரி அந்த போலீஸும் கன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கார் மூலமா நம்ம ஷெரீஃபோட வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்க அந்த ஊருக்குள்ள இருக்கிற சிலந்தைங்கெல்லாம் சைரனோட சத்தத்தால அப்படியே அந்த காரையே ஃபாலோ பண்ணி வருது. நேரா அந்த கார் ஷெரீஃபோட வீட்டுக்கும் வரக்குள்ள அவங்க அம்மா பசங்க எல்லாரையும் கிளம்ப சொன்னா. அப்போ மைக் நம்ம மத்தவங்க எல்லாரையுமே வார்ன் பண்ணணும்னு சொல்லும் போது ஆனா வார்ன் பண்றதுக்கு எந்த ஒரு டெலிஃபோன் லைனுமே கரெக்டா ஒர்க் ஆகல.
என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவங்களோட ரேடியோ ஒன்று ஓடிட்டு இருக்குதுல்ல, ஸோ இங்க பிரைவேட்டா ஒரு ரேடியோ ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, அவங்ககிட்ட சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியில நிற்கிற அந்த போலீஸ்காரனும் இன்னும் எவ்வளவு நேரம் தான் உள்ளே இருப்பீங்கிற மாதிரி வச்சு ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருப்பானா. அப்போ அந்த சிலந்தி கார் மேல ஏறுது. கார் மேல மட்டும் கிடையாது, ஷெரீஃபோட வீட்டு மேலேயும் வர. என்னடா வெளியில ஏதோ சத்தம் கேக்குதுன்னு ஷெரீஃப் கன்னை எடுத்துட்டு வெளியில வந்தா அங்க கார் மேல இருக்கிற அந்த சிலந்தியை பார்த்துட்டு ஷூட் பண்ணி சாகடிக்கிறாங்க. கார்ல ஏற போகும்போது ஷெரீஃப் ஒரு ஸ்பைடர் அட்டாக் பண்ண பார்க்க கிறிஸ் தான் அங்க இருக்கிற ரெண்டு ஸ்பைடரையும் காலி பண்றான். அதுக்கப்புறம் நேரா அந்த ரேடியோ ஸ்டேஷன் இருக்கிற இடத்துக்கு போகும்போது அங்க ஊருக்குள்ள ஏகப்பட்ட ஸ்பைடர்ஸ் இருக்கும். அந்த ரேடியோ ஸ்டேஷன் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. பசங்க எல்லாரையும் கார்லயே விட்டுட்டு கிறிஸும் நம்ம ஷெரீஃப் மட்டும் உள்ள போய் அந்த ஆர்ஜே கிட்ட இந்த மாதிரி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று மேக் பண்ணணும், கம்முன்னு இருறா அப்படிங்கிற மாதிரி அவனை மிரட்டிட்டு ஷெரீஃப் தான் மைக்ல சொல்லுவாங்க, நான் பேசுறது ஏதோ லூஸ் தனமா இருக்கும், இருந்தாலும் நீங்க சொல்றதா நம்பிதான் ஆகணும். இந்த ஊர்ல ஜெய்ஜாண்டிக்கான ஸ்பைடர்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால ப்ளீஸ் எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க, வெளியில எங்கேயும் போயிடாதீங்க. மறுபடியும் நான் ரிப்பீட் பண்றேன், நான் சொல்றதுங்கிறது ஜோக் மாதிரி தான் தெரியும், இருந்தாலும் இந்த ஊருக்குள்ள நிறைய ஜெய்ஜாண்டிக்கான ஸ்பைடர்ஸ்லாம் இருக்குதுன்னு இவ சொன்னா ஊர்ல இருக்கிற நிறைய பேர் இந்த ரேடியோவை கேட்பாங்க போல. அந்த ஆர்ஜே சும்மா உளறிக்கிட்டு இருப்பான், அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இந்த ஷெரீஃபும் உளறாங்க போல, ஏன்னா பெருசா இது எதையும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அப்போ அந்த ரேடியோ ஸ்டேஷன் இருக்கிற இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பைடர் ஒன்று வர உடனே மைக் தான் வாக்கி டாக்கில அவங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி வெளியில ஒரு பெரிய ஸ்பைடர் இருக்குது, சத்தம் போடாம அமைதியா இருங்கன்னு சொல்லியிருந்திருக்க. சரின்னு கிறிஷும் ஷெரீஃபும் அமைதியா தான் இருப்பாங்க. ஆனா அந்த ஆர்ஜே தான் அப்படி என்னப்பா வெளியில இருக்குதுன்னு ஸ்கிரீனை விளக்கி பார்த்தா அவ்வளவுதான், ஒரு மிகப்பெரிய ஸ்பைடர் வந்திருக்குங்கிறத பார்த்துட்டு பயங்கரமா கத்தி அலறிடுவானா. அண்ட் அவன் அலற சத்தம் கேட்ட உடனே அந்த ஸ்பைடரும் உள்ள யாரோ இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேனை அப்படியே கவிழ்த்து ஓபன் பண்றதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க இவங்க உள்ளுக்குள்ள பயங்கரமா அலறாங்கல்ல, இந்த சத்தம் எல்லாமே ரேடியோல மத்தவங்களுக்கும் கேக்குது, அவங்களுக்கும் ஒன்றும் புரியல. அந்த கலவரத்திலையும் ஷெரீஃப் ரேடியோல ஊர்ல மால் ஒன்று இருக்குதுல்ல, எல்லாரும் அங்க வந்துருங்க அங்க வந்துருங்க, இந்த விஷயத்தை பத்தி பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க அந்த ஸ்பைடர் அந்த வேன் அப்படியே கவிழ்த்து போட்டு ஓபன் பண்ண ட்ரை பண்றாங்காட்டி அதை தடுக்கிறதுக்காக இந்த போலீஸ் தான் அவர்கிட்ட இருக்கிற பிஸ்தலை வச்சு ஷூட் பண்ண முயற்சி பண்றாரு. எப்படியோ அந்த வேனை கவிழ்த்து போட்டதுக்கு அப்புறம் இதாண்டா சான்ஸ்ன்னு அப்படியே கதவை நீக்கிட்டு மூணு பேர் வெளியில வந்துடுறாங்களா. காரை எடுத்துட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகும்போது அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு அந்த பெரிய ஸ்பைடருங்கிறது நேரா ஊருக்குள்ளேயே வந்துடும். ஊருக்குள்ள அந்த பெரிய ஸ்பைடர் மட்டும் இல்ல, ஏற்கனவே இன்னும் நிறைய பெரிய பெரிய ஸ்பைடர்ஸ்லாம் அந்த இடத்துல இருக்கும்ல, அதுங்கெல்லாம் ஒரு ரெஸ்டாரண்ட்ல நிறைய பேர் ரேடியோலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள அப்படியே ஜன்னல்லாம் உடைச்சிட்டு உள்ள வந்து இருக்கிறீங்களா டார்கெட் பண்ண ஆரம்பிக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில பேர் தப்பிக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் பண்றாங்க. ஆனா அந்த சிலந்திங்கிறது நிலத்தை வந்து தோண்டிக்கிட்டு அப்படியே டப்பு டப்புன்னு ட்ராப் பண்ணி இருக்கிற எல்லாரையும் பிடிக்குது. இப்படி ஊரே ஒரு பக்கம் கலவரமாக்கிட்டு இருக்க ஊரோட மேயர் இருக்கிறான்ல, அவன் ஒரு இடத்துல போய் உட்காந்து ஜாலியா பர்கர் சாப்பிட்டு இருப்பான். நம்ம ஆளுங்களும் கார்ல தான் வந்துகிட்டு இருக்கும்போது ஷெரீஃப் மைக்ரோஃபோன்ல அனௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, யாராவது உயிர் தப்பிச்சிங்கன்னா இல்ல உயிர் தப்பிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா எல்லாரும் மாலுக்கு வந்துருங்க, மாலுக்கு எல்லாரும் ஒன்னா கேதர் ஆகுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்களும் மாலுக்கு வந்துகிட்டு இருக்கா. ஆல்ரெடி அந்த ஊரோட மால்ல தான் அந்த மேயரும் இருப்பானா. ஆனா அப்ப அந்த இடத்துக்கு உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக சில ஃபேமிலிங்க கார்ல அந்த இடத்துக்கு வந்து இருப்பாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும், இது இவரோட மாலா தான் இருக்கும் போல, என்னடா அது கட்டி வச்சு இவ்வளவு நாள் ஆச்சு ஒருத்தனும் வரமாட்டேன்ட்டானுங்க, திடீர்னு இத்தனை பேர் வரானுங்களே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்க. தொடர்ந்து ஏகப்பட்ட பேர் அந்த இடத்துல வருவாங்க. ஈவன் நம்ம ஷெரீஃப் அங்க வருவாங்களா, ஏன் புள்ள இத்தனை பேர் இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டதுக்கு கொஞ்சம் அக்கடை சூடுடா அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஏகப்பட்ட மக்கள், காரு, அப்புறம் கூடவே அந்த ஸ்பைடர்னு சொல்லி அத்தனை வருது. உயிர் தப்பிக்கிறதுக்காக ஓடி வந்த நிறைய மக்கள் அந்த ஸ்பைடரோட காலாலேயே இறக்குறதையும் பார்க்க தான் நேரிடுது. இருந்தாலும் இப்போதைக்கு யார் யார் உயிர் தப்பிச்சு வந்திருக்காங்களோ அவங்க எல்லாரையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் அந்த ஸ்பைடர்ஸ் எல்லாமே ரொம்ப கிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஷட்டரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. மக்கள் எல்லாரும் பயங்கர பயத்துல இருக்கிறானுங்க. அதனால என்ன நடக்கு ஏது நடக்குதுன்னு தெரியாம செம்மையா கத்தி புலம்பிக்கிட்டு இருக்க அப்போ மைக் அவங்க அம்மா கிட்ட இருக்கிற எல்லாரையும் அமைதியா இருக்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்பான். ஈவன் நம்ம கிறிஸுமே ஏ எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு இந்த குட்டி பையன் சொல்றதை கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்கடான்னு சொல்ல அப்பதான் மைக்கும் சொல்றான், கைஸ் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, ஏன்னா ஸ்பைடர்ஸால வைப்ரேஷனை கூட உணர முடியும், நீங்க பேசுனீங்க அப்படின்னாலே நீங்க இங்க இருக்கிறீங்கிறத அது கண்டுபிடிச்சிரும். இப்படி ஒரு பெரிய பிரச்சனை போகுதுன்னா எதுக்கு நீ ஆர்மியை கான்டாக்ட் பண்ணலன்னு மேயர் நம்ம ஷெரீஃப் கிட்ட கேட்க, யோ டெலிஃபோன் தான் அந்து போயிருச்சு இல்லையா, தெரியுமா தெரியாதா உனக்கு? சரி இப்ப இங்க வேற யாராவது செல்போன் வச்சிருந்திருக்காங்களான்னா அந்த மேயர் தான் வச்சிருந்திருக்கான். ஆனா இந்த ஊர் கொஞ்சம் இன்டீரியர், அதனால இங்க டவர் கிடைக்காது. இந்த மாலோட ரூஃபுக்கு போனா அங்க இருக்கிற ஆண்டனா வச்சு இவங்களுக்கு டவர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா எந்த தைரியசாலியை போறது அப்படின்னு ஒரு கேள்வி ஏற்பட ஷெரீஃப் தான் கொடுங்க நான் போறேன்னு சொல்லும் போது அதுக்கு கிறிஸ் இல்ல தேவையில்ல நான் போறேன்னு சொல்லக்குள்ள நம்ம கிறிஸுக்கு சப்போர்ட்டா ஆர்ஜேவும் வரங்கிறான். இப்போதைக்கு எந்த ஒரு சத்தமும் போடாம இந்த மால்ல இவங்க இருந்தாகணும். இருந்தாலும் ஏதோ ஒரு ஸ்பைடர் உள்ள வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு அங்க இருக்கிற ஆளுங்க எல்லாருமே மால்ல ஏதாவது கத்தி கடப்பாரெல்லாம் கிடைச்சதுன்னா எல்லாத்தையுமே எடுத்துட்டு சண்டைக்காக தயாராகிறாங்களா. முதல்ல மாடியில ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சேஃபா வந்துட்டு அதுக்கப்புறம் கிறிஷும் ஆர்ஜே மட்டும்தான் மேல வராங்க. கிறிஸ் தான் அந்த மொபைலையும் வாங்கிட்டு அந்த ஆண்டனா டவர் மேல அவன் ஏற ஆரம்பிக்க வெளியில இருக்கிற அந்த சிலந்திங்க எல்லாம் அந்த ஷட்டரையுமே உடைச்சிட்டு உள்ள வரக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மேயர் இருக்கிறான்ல அவன் மட்டும் நைஸா கூட்டத்துல இருந்து கலந்துகிட்டு வேற ஏதோ ஒரு ரூம்குள்ள போறத மைக்கோட அக்கா பாக்குறா. அதுவே கிறிஸ் அந்த ஆண்டனால ஏறி இருந்திருப்பார்ல, அப்போ டவரும் கிடைக்குது. அவரும் கால் பண்ணா ஆப்போசிட் எண்ட்ல இருக்கிறவங்க ஆப்வியஸா இது எதுவுமே நம்பல, சும்மா ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இந்த மாதிரியான பிராங்க் கால்ஸ் அட்டன் பண்றதுக்குலாம் எங்களுக்கு நேரம் இல்லைங்கிற மாதிரி காலை வச்சிருவாங்களா. இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து இப்படி மேல வந்ததுங்கிறது வேஸ்டா போயிருச்சு. ஆனா அதுவே ஷெரீஃப் அண்ட் அந்த போலீஸ் இவங்க ரெண்டு பேரோட தலைமையில அங்க ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து கத்தி கடப்பாரெல்லாம் எடுத்து வச்சிருந்தானுங்களே அவங்க எல்லாரையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஸ்பைடர் அந்த ஷட்டரை போட்டு மாங்கு மாங்குன்னு உடச்சிக்கிட்டே இருக்குமா. அது ஃபுல்லாமே உடச்சிட்டு அவ்வளவுதான், அதை அட்டாக் பண்ண வரப்போகுது, நம்ம ஷூட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் தயாரா இருந்தா இல்ல அது அப்படியே விலகிக்குது. போயிருச்சானா கிடையாது, அது விலகிட்டு இன்னும் ஏகப்பட்ட சின்ன சின்ன ஸ்பைடர்ஸ் எல்லாத்தையும் உள்ள அனுப்பி வைக்க ஒன்னே ஒண்ணு பெருசா வந்திருந்தா இருக்கிற எல்லாரும் டார்கெட் பண்ணியிருந்திருக்கலாம். இத்தனை வந்தா யார் மாட்டுறதுன்னு இருக்கிற எல்லாரும் எஸ்கேப் ஆக ஆரம்பிக்கிறாங்க. உயிரை கையில பிடிச்சிட்டு ஓட அப்பயே விடுவோம் நானு அந்த சிலந்திகள் எல்லாமே அவங்கள பின்னாடியே சேஸ் பண்ணிட்டு வர யார் யார் கையில கன்னெல்லாம் இருக்கோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த சிலந்திகளை ஃபயர் பண்ணி காலி பண்றாங்க. அது ஒரு பெரிய மால் தானே, சமாளிக்க முடியாதவங்க ஹால்ல இருந்து வெவ்வேறு இடங்கள்ல போயிட்டு உயிர் தப்பிச்சுக்கிட்டு இருக்க அந்த போலீஸ்காரரும் அவர் கையில இருக்கிற ஒரே ஒரு பிஸ்தலை வச்சு எவ்வளவோ சமாளிச்சு பார்ப்பாரு. அதுலயும் புல்லட் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு அங்க இருக்கிற ஒரு சாவை ஒண்ணு கையில எடுத்தா அதை கையில எடுக்கும் போது பயங்கர வெறியோட தான் எடுத்துருந்துருப்பாரு. ஆனா எதிர்த்து நிக்கிற ஸ்பைடரை பார்த்தானே பயத்தை திருப்பி அங்கிருந்து அலறி அடிச்சு ஓடிட்டு இருக்க. வெளியில கிறிஸும் ஆர்ஜேவும் அந்த ஆண்டனா மேல தொங்கிட்டு இருக்கிறானுங்களா, கீழே ஏகப்பட்ட ஸ்பைடர்ஸ் வந்துடுச்சு. இவங்களால கண்ணை வச்சுட்டுலாம் சமாளிக்கவே முடியாது. டே ஆர்ஜே பயலே அப்படியே கீழேயே நின்னுகிட்டு இருக்காதுடா, மேலே ஏறி வா, அப்பதான் உயிர் தப்பிக்க முடியும் அப்படின்னு கூப்பிட்டா அவன் முடிவு பண்ணிட்டான். ஏலியன்ஸ் என்னைக்காவது உலகத்தை அழிக்க வரும், அன்னைக்கு உலகத்தை காப்பாத்துறதுக்காக என்னோட உயிரை தியாகம் பண்ணலான்னு நான் எப்போ முடிவு பண்ணிட்டேன், அதனால உன்னை காப்பாத்துறதுக்காக நான் என் உயிரை தியாகம் பண்றேன்னு அங்க இருக்கிற எல்லா சிலந்தைகளையும் திசை திருப்பறதுக்காக அவனே வந்து அந்த சிலந்தைகள் எல்லாத்துக்கும் ஒரு பெயிட்டா மாறுறானா. ஆனா லக்கிலே மேல இருந்து கீழே குச்சுவன் ஒரு புதர்ல தான் விழுந்திருப்பான். அதே இடத்துல தான் நம்ம போலீஸ்காரரும் இருப்பாரு. சரி வந்த வழியில எஸ்கேப் ஆயிடலான்னு எக்ஸிட் ஓபன் பண்ண பார்த்தா கதவு நீக்கலையா, முன்னாடி வேற ஏகப்பட்ட ஸ்பைடர்ஸ் இருக்கும். அப்படியே உடுஜுட்டுன்னு சைட்ல ஓட ஆரம்பிக்க அந்த ஆர்ஜி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான். ஆனா நம்ம கிறிஸ் வசமா அங்க இருக்கிற எல்லா ஸ்பைடர்ஸ் கிட்டையும் மாட்டிருந்திருக்க. சரி இப்படியே நின்றுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு அங்க இருக்கிற ஒரு டெலிஃபோன் ஒயர்ல அவனோட சட்டையை வச்சு சறுக்கிக்கிட்டே வந்தவன் நேரா வென்டிலேட்டருக்குள்ள போய் விழுந்துடுறான். அங்கிட்டும் இங்கிட்டும் அடிபட்டு எப்படியோ அவன் அந்த மால்குள்ள வந்துடுறானா. ஆனா அந்த சேம்பரை ஸ்க்ரூ பண்ணியிருந்திருப்பாங்கல்ல, இப்ப அதை நீக்க முடியல. இன்னொரு பக்கம் மேயரோட பையன் அந்த பைக்கை வச்சுக்கிட்டு இன்னுமே அந்த குகைக்குள்ள அங்கிட்டும் இங்கிட்டும் தான் சுத்திட்டு இருக்கும்போது பார்த்தா மேயரும் அங்க வரான். ஆனா ஏற்கனவே அந்த பைக்கை ஃபாலோ பண்ணிட்டு சில சிலந்தைங்க வேற வந்திருக்கும் போல. ஓகே ஓகே பைக் எடுத்துட்டு போகலான்னு இருந்தா டக்குன்னு அந்த மேயரை அங்க இருக்கிற ஒரு பெரிய சிலந்தை தூக்கிடுது. அப்பன் செத்தாலும் பரவாயில்ல, முதல்ல ஏன் உயிர் தான் முக்கியம்னு அவனும் பைக் எடுத்துட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறான். மால்ல வென்டிலேட்டர்ல மாட்டிருந்தா நம்ம கிறிஷ ஷெரீஃப் தான் காப்பாத்தி ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு வராங்க. அங்கதான் ஓரளவுக்கு மிஞ்சி எஞ்சி போனவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாரும் இருக்கிற அந்த ரூமை சம்திங் யாரோ ஒருத்தங்க இடிக்கிற மாதிரி தெரியுதா. பார்த்தா ஒரு மிஷினை எடுத்துக்கிட்டு அந்த மேயரோட பையன் இருக்கிறான்ல, அவன் தான் அதை இடிச்சு ஓபன் பண்ணியிருந்திருப்பான் போல. ஸோ இந்த ஒரு இடமுமே அந்த சுரங்கத்துக்கூட தான் கனெக்ட் ஆயிருந்திருக்கு. அப்படின்னா வாங்க இந்த சுரங்கத்து வழியா போய் எஸ்கேப் ஆயிடலான்ட்டு இருக்கிற எல்லாரும் அந்த சுரங்கம் வழியா நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த மாலோட ஒரு செக்யூரிட்டி இருப்பான். அவன் தான் முன்னோக்கி வந்துகிட்டு இருப்பானா கையில ஒரு கன்னோட. ஆனா அப்படி முன்னோக்கி வந்துகிட்டு இருந்தவன அங்க இருக்கிற ஸ்பைடர் மட்டை பண்ணிடுது. அந்த சிலந்தியை பார்த்தோன்னே இருக்கிற எல்லாரும் கன்னை யூஸ் பண்ணலான்னு போக நம்ம கிறிஸ் தான் வேண்டாம் வேணாம்னு சொல்றான். ஏன்னா இந்த இடத்துல இது ஒரு சுரங்கம், இங்க அதிகமான மீத்தேன் கேசஸ் எல்லாம் இருக்கிற மாதிரியான ஸ்மெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. எங்கேயாவது கொஞ்சமாவது நெருப்பு பத்தினீங்கன்னா மொத்த பேரும் சோலி முடிஞ்சிடும். அதனால வேற ஏதாவது பண்ணுங்கடான்னு யோசிக்க அங்க கிராஸ் போ ஒண்ணு இருக்கும், அதை வச்சு அந்த சிலந்தியை காலி பண்றாங்க. அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்துகிட்டு இருக்க அப்ப திடீர்னு அவங்க கண்ணு முன்னாடி ஒரு பாடி வந்து தொங்குமா. அது பாடி கிடையாது, ஒரு நபர் தான், மேயரா தான் இருக்கும். என்ன இந்த ஆள் உயிரோட இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனை காப்பாத்துறாங்களா. அதே நேரத்துல அந்த மால்ல இருக்கிற டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த டோரை ஓபன் பண்ணிட்டு அப்படியே ஏகப்பட்ட ஸ்பைடர்ஸ் இவங்களை தேடி வர ஆரம்பிக்குது அந்த குகைக்குள்ள. அதுக்கப்புறம் கிறிஸ் தான் அங்க இருக்கிற எல்லாரையும் சரி நீங்க முதல்ல இங்க இருந்து எல்லாரும் வெளியில போக முயற்சி பண்ணுங்க, எனக்கு வேற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பி வச்சவனும் மேபி இந்த மேயர் இங்க உயிரோட இருந்தானா அதே மாதிரி என்னோட ஆன்ட்டியும் உயிரோட இருப்பாங்களோன்னு அங்க இருக்கிற டெட் பாடிஸ்லாம் இருக்கும்ல, அது ஒவ்வொன்றும் செக் பண்ணக்குள்ள அவனோட ஆன்ட்டியை அவன் கண்டுபிடிக்கிறான். கண் விழிச்சவங்களும் கிறிஸை பார்த்துட்டு, ஹே கிறிஸ், நீ ஒரு ஏஞ்சல் மாதிரி என் கண்ணுக்கு தெரியற, உன் பின்னாடி என்னடா பிரகாசமா இருக்குதுன்னு சொல்ல, பிரகாசமா இருக்கான்னு திரும்பி பார்த்தா அந்த குகையில ஏகப்பட்ட தங்கங்கள் இருக்கும். இந்த தங்கத்துக்காக தான் கிறிஸோட அப்பா இந்த சுரங்கத்தையே தோண்ட ஆரம்பிச்சிருந்திருப்பாரு. மற்றவங்க எல்லாரும் அந்த குகையை விட்டு வெளியில வந்திருந்திருப்பாங்கல்ல, அங்க வெளியில இருக்கிற ஜென்ரேட்டரை ஆன் பண்ண சொல்லியிருந்திருப்பான் நம்ம கிறிஸ். ஏன்னா ஆல்ரெடி கிறிஸ் அங்க இருக்கிற ஒரு பல்பை உள்ள உடச்சுட்டு இருந்திருப்பானா, பல்பை உடச்சுட்டு இருந்திருக்கானா எலக்ட்ரிசிட்டி டைரக்டா வந்தோடனே ஸ்பார்க் ஆகும். ஸ்பார்க் ஆச்சுன்னா அந்த இடங்கிறது கம்ப்ளீட்டாக பிளாஸ்ட் ஆகும். இப்போ கூட அவங்க ஆன்ட்டியை காப்பாற்றினதுக்கப்புறம் கிறிஸ் அங்கேருந்து கிளம்பலான்னு இருக்கும்போது அந்த குயின் ஸ்பைடருங்கிறது வருது. ஆஹா, கன்னை எடுத்து கூட ஷூட் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி கன்னை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாமல் இருக்க, அப்போ மைக் கொடுத்த ஒரு பூச்சி மருந்து மாதிரி ஒன்று இருக்குமா, அதை எடுத்து அந்த சிலந்திக்கு அடிச்சு விட்டுட்டு ஐயா சூப்பர் இதுக்கு ரியாக்ட் ஆகுதுன்னு இந்த கேப்பில் நம்ம மேயரோட பையனோட பைக் எடுத்து வந்துருப்பாங்க. ஸோ அதில் உட்கார வச்சுக்கிட்டு ஆன்ட்டியை வேகமாக கூட்டிகிட்டு வர பைக் எடுத்துட்டு இவங்களும் வேகமாக வந்துக்கிட்டே இருக்க பின்னாடி ஏகப்பட்ட சிலந்திங்க இவங்களை சேஸ் பண்ணிட்டு வர ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் வெளியில இருக்கிறவங்களும் ஜென்ரேட்டர்ல ஃபியூ எல்லாம் ஊற்றி அதை ஆன் பண்ணிடுவாங்களா, எலக்ட்ரிசிட்டியும் ஆன் ஆக கரெக்டாக உள்ள அந்த ஸ்பார்க்குங்கிறது நடக்குது. அது மூலமா அங்கே ஒரு பிளாஸ்டும் ஏற்பட அந்த அனலுங்கிறது அந்த குகையில இருக்கிற எல்லா துவாரங்கள் வழியாகவும் போக ஆரம்பிக்குது. இறுதியா அந்த பெரிய ஸ்பைடரையும் வந்து பிடிக்குது. ஈவன் பைக்கில் வந்துகிட்டு இருக்க நம்ம கிறிஸ்தன் அவங்க ஆன்ட்டியை கூட அந்த நெருப்பு விழுங்குற மாதிரி இருக்க ஜஸ்ட் மிஸ்ல ஒரு வீலியோட அப்படியே வெளியில வந்து விழுகிறாங்க. அந்த சுரங்கத்துல மிகப்பெரிய பிளாஸ்ட்டுங்கிறது ஏற்பட்டிருந்திருக்கும். அந்த மேயர் ஒரு மாதிரி பதறி போயிட்டு அப்படியே கிட்ட வந்து நிக்கிறான். ஏன்னா அவனோட மால் கீது டேமேஜ் ஆயிடுச்சுன்னு பார்த்தா அவன் மாலும் போச்சு, மொத்தமாக போச்சு. இன்சூரன்ஸ் கம்பெனி தலையில தான் எழுதி கட்டணும் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்க அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தா ஏகப்பட்ட போலீஸ் ஆம்புலன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது, நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு உண்மை நம்பி அதுக்குள்ள வந்துட்டாங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டா இல்ல, ஆக்சுவலி அந்த ஆர்ஜே இருக்கிறான்ல அவனோட ரேடியோ ஸ்டேஷனை அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற யாரோ ஒருத்தங்க கேட்பாங்க போல, மேபி உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லி வேற சிட்டில இருக்கிற போலீஸோட உதவிங்க மூலமா தான் இந்த ஹெல்ப் எல்லாமே வர வச்சிருந்திருக்காங்களா. எல்லாம் நல்லபடியா முடியிற மாதிரி இருக்க கடைசியா நம்ம ஷெரீஃபும் கிறிஷை பார்த்து பத்து வருஷம் கழிச்சு திருப்பி வந்திருக்க, என்ன இந்த நாள் நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது அங்கே இந்த ஒரு படத்தையே முடிக்கிறாங்க. எனிவேஸ் கைஸ், இந்த படம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இதே மாதிரியான நிறைய கதைகளை தொடர்ந்து கேட்கறதுக்காக சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you.